பாண்டை பற்றி பேச போகிறோம் எலக்ட்ரல் பாண்டு வந்து எஸ்பிஐ வந்து நாங்கள் ஆர்டரை கம்ப்ளை பண்ணியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க கட்சி கே சார்பாக சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் வந்து தேவையில்லாமல் இப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிளப்பியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனில் உங்களுக்கு தெரியும் மூணு எலெக்ஷன் கமிஷனரில் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர் இல்லை ஒருத்தர் டிசைன் பண்ணிட்டாரு இன்னொருத்தர் ரிட்டையர் ஆயிட்டாரு சட்டத்தை மாத்திட்டாங்க முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் எதிர்கட்சி தலைவர் பிரைம் மினிஸ்டர் மூணு பேரும் இருக்கணும் இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் அவரே அப்பாயிண்ட் பண்ற ஒரு மினிஸ்டர் எதிர்கட்சி தலைவர் இது மட்டும்தான் மூணு பேர் சேர்ந்து தான் ஒரு மீட்டிங் அதுதான் மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் இருக்கும் வெறும் டிசன்ட் நோட் மட்டும்தான் எதிர்கட்சியால் கொடுக்க முடியும் இப்போ ஈஸியாக என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லை எங்களால் வந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள பப்ளிக் டாக்குமெண்ட்டை ஆக்க முடியாதுன்னு ஒரு காரணம் சொல்றாங்க பயப்படுது ஜனநாயகமே ஒரு டேஞ்சர்ல இருக்கு இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே காம்ப காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு இன்னைக்கு இதை பத்தி நம்ம அருமை தலைவர் ஒரு பேசுவார் அதுக்கப்புறம் நீங்கள் அவரே கேள்வி கேட்கலாம் எல்லோருக்கும் வணக்கம் இப்போ பாஜக அரசு மோடியுடைய தலைமையில் ஒம்பதே முக்க ஆண்டுகளாக என்னென்ன அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக மக்கள் விரோத சக்தியாக செயல்படுகிறது என்றதை நாட்டு மக்கள் அறிவார்கள் எல்லாத்தையும் வளர்ச்சி போட்டாங்க சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்கம் டேக்ஸ் அமலாக்கத்துறை மத்திய வருவாய்த்துறை மத்திய புலனாய்வுத்துறை கடைசியாக தேர்தல் ஆணையத்தையும் கையில் எடுத்துட்டார் இதெல்லாம் வந்து இண்டிபெண்ட் பாடி அரசியலமைப்பு சட்டத்தில் சுயசார்போடு அவர்கள் பணியாற்ற வேண்டும் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்திருக்க கூடாது எந்த அரசையும் சார்ந்திருக்க கூடாது என்று அரசியலமைப்பு சட்டத்தில் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாத்தையும் வளர்ச்சி போட்டார் இப்போ உச்சபட்சமாக உச்சநீதிமன்றம் மக்களுக்கான ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கி வருகிறது இந்த தீர்ப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் உச்ச நீதிமன்றத்தில் செயல்படும் அவருடைய தலைவரை பிடிச்சிட்டார் மோடி புடிச்சிட்டு உச்ச நீதிமன்ற பார் அசோசிய தலைவரான ஆதிஷி அகர்வால் அவரை விட்டு சொல்றாரு இதை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் இது அரசுக்கு எதிரான நடவடிக்கை என்று ஒரு மனு போடுகிறார் ஜனாதிபதியிடம் ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பார் ஒன் ஏ அந்த நைன்டீன் பார் ஒன் ஏ என்ன சொல்லுது இந்திய தகவல் அறிய உரிமை சட்டம் இந்த தேசத்தில் பிறந்த ஒரு ஒரு மனிதனும் தனருக்கு தேவையான தகவல்களை பெறலாம் அரசு என்பது திறந்தவெளி புத்தகமாக இருக்க வேண்டும் அது பேர் தான் மக்களாட்சி ஆட்சி இந்த மக்கள் ஆட்சியில் நைன்டீன் பார் ஒன் ஏ ஆல் சிட்டிசன் ஷேல் ஆவ் தி ரைட்ஸ் டு ஃப்ரீடம் ஆஃப் ரைட் டு ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் தேர் தாட்ஸ் நோன் ஃபேக்ட் அப்படின்னு ஒரு ஒரு மனிதனும் இந்திய குடிமகன் தனக்கு தேவையான தேவைகளை பெறலாம் அதான் ரைட் டு இன்ஃபர்மேஷன் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாங்கள் கொண்டு வந்தது அதை எல்லாத்தையும் இப்போ மறைச்சிட்டார் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னென்ன சொல்லுதோ அது எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டார் இப்போ மோடி அவர்களுக்கும் பாஜக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் காங்கிரஸ் கட்சி ஒரு சவால் விடுகிறது பாரத ஸ்டேட் வங்கி உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தன்னுடைய தகவல்களை தேசிய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து ஒப்படைத்துவிட்டது பதினைந்தாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்பொழுது என்ன சொல்லுகிறது என்றால் நாங்கள் பதினைந்தாம் தேதிக்குள் இதை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லை கால அவகாசம் கேட்கிறது என்று கேட்கிறது உச்ச நீதிமன்றம் அதை ஒத்துக்கொள்ளவில்லை இப்பொழுது தேர்தல் ஆணையம் வாய்தா வாங்குகிறது நாங்கள் விடும் சவால் எல்லாம் மோடி அரசுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு கேட்டுக்கொள்வது கொள்வது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிடம் கொடுங்கள் அந்த தகவலை இரண்டு மணி நேரத்தில் நாங்கள் இரண்டே மணி நேரத்தில் பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம் எங்க கிட்ட இருக்கிற கருவி எங்க கிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர் எங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜி எங்க இருக்கட்ட மேன் பவர் எங்கள் தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இரண்டு மணி நேரத்தில் மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு இந்த நாற்பத்தி நாலாயிரம் பக்கங்களை சரி செய்து கொடுக்கிறோம் பொது மக்களுக்கு பொது வெளியில வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம் ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் போராடி தேர்தலுக்கு பிறகு நாம் தகவலை கொடுக்கலாம் உச்ச நீதிமன்றம் மிகவும் தெளிவாக நேர்மையாக மக்களுடைய சாசனத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவித்துவிட்டது இப்போது தேர்தல் ஆணையம் பிடிவாதம் பிடிக்கிறது மக்களுக்கு இதை தெரியப்படுத்த மாட்டோம் கால அவகாசம் வேண்டும் தான் மோடி அரசு பாஜக அரசு அடிக்கடி என்ன பொருள்னா எது எதெல்லாம் மக்களுக்கு எதிராக செய்கிறார்களோ எந்த வேலைகளும் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்கிறார்களோ அந்த அரசு பாசிஸ் அரசு இப்ப மோடி அரசு அதை தான் செஞ்சிட்டு இருக்கு பத்திரிக்கையாளர்கள் அவங்களாம் தெரியும் எல்லாமே வந்து டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சவங்க கணினி உலகத்தில் வாழ்கிறவங்க பாரத ஸ்டேட் வங்கி எதற்காக தகவலை கொடுக்க மறுக்கிறது மூன்று மாதம் எதற்கு கால அவகாசம் கேட்கிறார்கள் ஜூன் முப்பது நாங்கள் அழைக்கிறோம் என்று தேர்தல் முடிஞ்ச பேர் கொடுக்குறோம் மக்களுக்கெல்லாம் தெரியாத மறைச்சிடலாம் ஆனால் உச்ச நீதிமன்றம் உறுதியாக தன்னுடைய தீர்ப்பில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கூறிவிட்டது பாரத ஸ்டேட் வங்கி வேற வழி இல்லாமல் வழங்கிவிட்டது இப்பொழுது தேர்தல் ஆணையம் முரண்டு பிடிக்கிறது கால அவகாசம் வேண்டும் அதை தான் காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு கமிட்டி கிட்ட கொடுங்க நாங்கள் இரண்டு மணி நேரத்தில் அதை பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம் அப்புறம் இப்போ வீடு கட்டும் திட்டம் ஒன்றிய அரசும் மாநில அரசும் பி எம் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனா முப்பது தான் ஒன்றிய அரசோட நிதி எழுபது விழுக்காடு தமிழ்நாடு அரசோட நிதி ஆனால் இவங்க என்ன பண்றாங்க எல்லா வீட்லயும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க மோடியால் கொண்டு வரப்பட்டது இந்த வீடு நரேந்திர மோடியோட வீடு பாஜக ஆட்சியால் கொண்டு வரப்பட்டது எல்லாம் திருட்டு தானதான் கொள்ளைப்புற வழியாக அரசியலை திருடுவது மக்களுடைய வாக்குகளை திருடுவது மக்களுக்கு எதிராக செயல்படுவது உண்மைக்கு புறம்பாக பேசுவது போலி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பது இதை நிறைவேற்ற முடியாதோ மக்கள் கிட்ட சொல்லிட்டு பதினாலாம் ஆண்டு என்னென்ன தேர்தல் வாக்குறுதி மோடி இதுவரை நிறைவேற்றவில்லை தமிழ்நாட்டுக்கு வரும்போது இதெல்லாம் சொல்லணும் தமிழ்நாடு அரசு நாங்க என்னென்ன தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றிருக்கு சொல்றாங்க அதே மாதிரி மோடி அடுத்த பொதுக்கூட்டத்திற்கு வரும்போது தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும்போது இதையெல்லாம் அறிவிக்கணும் வேற ஏதாவது இப்ப ஒன்றிய அரசு கொடுக்கின்ற நிதி மற்றும் சமூக பணிகள் வேற மாநில அரசு கொடுக்கிறது வேற மாநில அரசு பங்களிப்பு அது தனியாக இருக்கும் ஒன்றிய அரசு பங்களிப்பு அது தனியாக இருக்கும் அதுக்கு எதுக்கு நாம் வந்து சேர்த்து பார்க்க முடியாது ஒன்றிய அரசு எதை இதெல்லாம் கொடுக்க முடியுமோ ஆட்சிக்கு வந்தால் அதையெல்லாம் கொடுப்போம்னு காங்கிரசுடைய மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் எங்கள் அகில இந்திய தலைவர்கள்லாம் அந்தந்த மாநிலங்களில் தேர்தல் பணிகளில் இருக்காங்க அது முடிஞ்ச பேர் ஒன் ஆர் டூ டேஸ் என்றைக்கும் நாளைக்கும் நாங்கள் முடிவு செய்வோம் ஏற்கனவே போட்டியிட்டு போட்டியிடுவோம் ஒன்று ரெண்டு மாற்ற வேண்டும் என்று அகில இந்திய தலைமை முடிவு செய்யும் எங்களை பொறுத்த பொறுத்தவரைக்கும் மதிமுகவும் அந்த வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் அவருடைய வேட்பாளர் நாங்கள் நாற்பது தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட எல்லோருமே எங்களுடைய வேட்பாளர்கள் தான் எங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை கிடையாது நாங்கள் சுமூகமாக பேசி தெரிந்து கொள்வோம் உயர் நீதிமன்றம் மாண்புமிகு மேலாள் அமைச்சர் பொன்முடி வழக்கில் தீர்ப்பு கொடுத்தது அந்த தீர்ப்பை உடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவருக்கு வலியுறுத்தி அந்த இடத்தை காலி என்று திருக்கோவிலுடைய சட்டமன்ற தொகுதியை அறிவித்து விட்டார்கள் இதுதான் ஜனநாயகம் உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குதுன்னா அந்த தீர்ப்பை மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உடனே நிறைவேற்றார் இதுதான் இந்திய அரசு அமைப்பு சட்டம் சொல்லுதே ஜனநாயகம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் திருக்கோயிலூருடைய சட்டமன்ற உறுப்பினர் இடம் காலின்னு அறிவிச்சுட்டாங்க பிடிவாதம் பிடிக்கல மோடி மாதிரி பாஜக மாதிரி ஆனால் இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு அந்த உடைய தண்டனையும் வழக்கையும் அப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார் அந்த இடத்துல இப்போ காலியை எடுத்துட்டு பொன்முடின்னு போடணும் போட்டிருக்காங்களான்னு தெரியல சட்டப்பிரகாரம் நினைச்சுன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி மாண்பு அமைச்சர் அவர்களை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் என்று அறிவித்து அமைச்சராக கொடுக்கறது கொடுக்காத அது மாண்பு முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும் ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் அதை படித்து பார்த்ததில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தொடர வேண்டும் இல்லை பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தேர்தல் வாக்குறுதிகளை முனைப்பில் அந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே ஒட்டுமொத்தமாக அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிடமிருந்து அந்த அறிவிப்புகள் இன்னும் வரவிருக்கிறது மீண்டும் மீண்டும் அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர் நரேந்திர மோடிக்கு அக்னி நட்சத்திர பற்றியும் கவலை இல்லை மக்களை பற்றியும் கவலை இல்லை அவர் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன உத்திகளை கையாளணுமோ கொள்ளைப்புற எப்படியெல்லாம் பதவியை கைப்பற்றணுமோ எல்லா வேலையிலும் முன்னெடுப்பார் அவருக்கு யாரை பத்தி கவலை இருக்கு நரேந்திர மோடிக்கு மக்களை பற்றி கவலை இருக்கா அக்னி நட்சத்திரம் இப்போ வரமே மக்கள்லாம் அவதிப்படுவாங்களோ அதை பற்றி கவலை இருக்கா மாணவர்கள்லாம் தே தேர்வு எழுத போகிறாங்க பள்ளிக்கூடங்களில் தேர்வு எழுத போகிறாங்க அதை எதை பற்றி கவலை இருக்க அவருக்கு அவருடைய கவலை எல்லாம் ஒரு பாசிச ஆட்சியை நடத்த வேண்டும் தான் கவலை அவர் எந் மக்களுக்கு பாதி போறாமல் குறிப்பாக மாணவ மாணவிகள் தேர்தல் எழுதும் காலங்கள் வருகின்றன ஏப்ரல் மாதத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் அதுக்கு ஏற்றவாறு தேர்தலை நடத்த வேண்டும் ரைட் அதை எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும் ரைட் தேங்க்யூ நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நானூறு தொகுதிகளில் பொது வேட்பாளர்கள் மீதமுள்ள தொகுதிகளில் எங்கெங்கெல்லாம் ஒத்து வருகிறதோ அங்கெல்லாம் சேர்ந்து போட்டியிடுவது அப்படி இல்லை என்றால் இந்தியா கூட்டணி தான் அது அவர் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டியிடுவது ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு எல்லா எண்ணிக்கையும் ஒன்றாக வரும் தேங்க்யூ எதுங்க ஒரு வெற்றியும் பாதிக்காது இப்போ கேரளாவில் வந்து பாஜகவே கிடையாது ரெண்டு கட்சி தான் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தான் அங்கே ரெண்டு பேர் தான் போட்டி போடணும் அதான் இயற்கை அதான் இயற்கை நியதி அங்கே என்ன வெற்றி போகுது நாங்கள் ஜெயித்தாலும் இந்தியா கூட்டணி தான்

இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பன்முக தன்மையை சிதைப்பதற்கு தான் அவர் சிஏ கொண்டு வரல என்ன ஜனநாயகம் இருக்கு தினகரன் வழக்குகள்லாம் பயந்து இப்ப சந்தர்ப்பவாதியா மாறிட்டார் அவர் அப்படிதான் பேசுவார் அப்படி ரைட்